நானே வாயை திறந்து கேட்டுட்டேன், ஏதாவது லவ் பண்றியாடி? சரி ஓகே நான் ஒத்துக்கிறேன், நீ லவ் பண்ணா சொல்லு. ஆனா சொல்ல மாட்டேன்றாங்க.
ஒய் செட் ஆகல சார். செட் ஆகலன்னா? லவ்வே செட் ஆகல. லவ்வே செட் ஆகலையா? படிச்சது கேர்ள்ஸ் ஸ்கூலு, காலேஜ் தான் கோவிட். அது ரெண்டு வருஷம் தான் படிச்சேன். அதுக்கப்புறம் கோவிட் வந்து வீட்லயே இருந்தாச்சு.
உன் வேகம் எனக்கு சோகம். சரி,
கோவிட்
என்னென்ன பிரச்சனைகளை உருவாக்கி இருக்குங்கிறத நீங்க கவனிக்கணும்.
சார் முதல்ல ஒரு பையனை பாக்குறது ஒரு லவ்வோட பார்க்கணும் சார். அவனை பார்க்கும்போது அடிக்கிற மாதிரி பார்த்தா அவன் ஓடி போயிடுவான்.
வீட்டுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. அப்பயும் நல்ல பசங்களாம் இருக்கிறாங்க, எதுவுமே ப பண்ண மாட்டேன்னா மாமா மச்சான் அப்படி தான் பேசிட்டு இருக்கிறாப்புல. அதனால
என்ன சொல்றது,
ஆனால் எதுவும் செட் இதாகும்.
ஃப்ரெண்ட் ஜோன் வந்து வேற மாதிரி சார். க்ரஷ் அந்த இஷ்டம்லாம் சில பேர் மேல இருக்கும்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
பெண் பார்த்து ஒரு பெண் அமைக்கிறதுன்றது மிகப்பெரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலையா இருக்கு. இப்போ சீக்கிரமா லவ் பண்ணிருப்பா, வயசு காலத்துல கல்யாணம் பண்ணிடலாம்.
ஓ, ஆக்சுவலா இந்த ப்ராசஸ் இப்போ உங்களுக்கு கஷ்டமா இருக்கு
ரொம்ப ரொம்ப.
But I like your determination.
இது வரைக்கும் ஒரு லவ் லெட்டர் கூட வந்தது இல்ல. அசிங்கம்.
அது ஒரு பயம் சார். கேர்ள்ஸ் ஸ்கூல்லேயே படிச்சுட்டு திடீர்னு கோவிட் வரும், அது ஒரு பயம் வந்துருச்சு.
பதட்டமா இருக்கா?
சரி, அப்ப கோவிட் தான் முடிஞ்சு கோவிடே முடிஞ்சிருச்சே, இப்ப என்ன?
அப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டில் தான் இருக்கேன், ஒர்க்கும் போல.
ஆனா சதியே காதலுக்கு எதிராகவே சூழ்நிலை மாறி போச்சு.
அவங்க டார்ச்சர் பண்ணி இல்லை அவங்க நம்மள டார்ச்சர் பண்ணி எதுக்கு இந்த ரிஸ்க் எல்லாம் சைலண்டா அப்படியே.
அதாவது லவ்லாம் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டா ரொம்ப ஹெவியான ஃபீல் அது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமா கண்டிப்பா.
ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லை சார்.
Thanks daddy.
யாரா இவங்கள சூஸ் பண்ணணும் அவங்கள சூஸ் பண்ணணும்னு ஒரு கான்ஃபிடென்ட் இல்லை. இவங்க தான் நல்லா நம்மளை நல்லா பார்த்துப்பான்ற அந்த மைண்டே இல்லைங்க சார். வேற
மூணு வேளை சோறு போடுறதுக்கு ட்ரெஸ், நேரத்துக்கு தூக்கம். அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
தப்பாயிருச்சுன்னா வந்துட்டு அதை நான் லைஃப் லாங் ரிக்ரெட் பண்ணிட்டு கில்ட் ஆகிட்டே இருப்பேன். ஸோ அந்த ஒரு பயம் இருக்கு. இல்லை நீங்கள் பார்த்து வைக்கிறேன் பண்ணிக்கோன்னு சொல்றீங்க, அதுவுமே ஆப்வியஸாக அந்த ஒரு பயம் இருக்கு. இல்லை நேரம்
பயப்படதான் செய்யலாம், லேசா கேளுங்க.
கடைசியில் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் ப்ளஸ் தேர்ட்டி ஆகும்போது வந்துட்டு சரி வேற வழி இல்லை, இதான் விதின்ட்டு யார்கிட்டயாவது போயிடுவோமோ அப்படின்ற ஒரு பயம்.
அப்ப அந்த பயம் வேற இருக்கு.
நாம தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸோட எங்கனா இப்போ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறியே, ஓ வெளியில போனாதான் தெரியும். போனா இதோ நாளைக்கு போறேன்.
போ தம்பி போ.
என்னம்மா ப்ராப்ளம்?
தெரியல சார்.
நீ நான் பலரை சந்தித்திருக்கிறது, இப்படி ஒரு பிரச்சனை இதுவரை சந்தித்ததில்லை
சார். நான்
ஆனா எனக்கு அசிங்கமா இருக்கு. நானும் உங்க டேடியை எவ்வளோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோம். ஓடி ஓடி விரட்டி விரட்டி என்ன லவ் பண்ணி பிடிச்சார். அன்னைக்கு இருக்கிற ஒரு மனதைரியம் இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு இல்லை.
உங்க அப்பா வந்து துரத்தி துரத்தி பிரச்சனையெல்லாம் கடந்து உங்க அம்மாவை கைப்பிடிச்சிருக்காரு. உங்களுக்கு ஏன் இவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கீங்க, வீட்லயே பண்ணுங்கிறாங்க, ஏன் வேண்டாங்கிறீங்க?
காலேஜ்ல கேர்ள்ஸ் காலேஜ் லவ் பண்ண முடியல.
பஸ், அதுக்கும் பஸ் ரெடி பண்ணிடுவாங்க. நீ பஸ்ல தான் போகணும். பசங்களை இப்படி கூட பார்க்க கூடாது. நம்ம அவங்க அக்செப்ட் பண்றாங்க லவ் பண்ணுங்க அப்படின்ட்டு. நம்ம எங்க பஸ்ல இருந்து ஹாய் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஃபோன் நம்பர் வாங்க முடியாது.
என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
ரஷ்யா காமிச்சு விட்டாங்க. ரஷ்யால நான் எங்க போய் தமிழ் பசங்களை தேடுறது? ஒண்ணுமே முடியாது. லவ் பண்ண டைம் கிடையாது சார். எப்படி நான் பண்றது?
சொல்லுங்க. ஒரு பக்கம் பெருந்தன்மையா சொல்றீங்க, ஆனா அதுக்கான சூழ்நிலை இல்லையே உங்களுக்கு.
சொல்றதுதான் செஞ்சிருவாங்களா?
லவ் பண்ணனா அதுக்கு சூழ்நிலை தேவையே இல்லை சார். எப்படி வேணாலும் லவ் பண்ணலாம்.
எப்படி சொல்லுங்க? அப்படி அவங்க லவ் பண்ணுன்னு சொல்றாங்க, அக்செப்ட் பண்றாங்க. பணக்கார வீட்டு பையனா பாரு,
சொல்லு முதல்ல.
கார் வேணும், அது வேணும்னா நான் எங்கிட்ட போய் தேடுறது?
அதெல்லாம் தேடுன்றது உங்களுடைய வாழ்க்கைக்காக, எங்களுக்கு தேவை கிடையாது.
உருட்டு
அவங்க லைஃப் எப்படி இருக்கணும்.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க. ம்
நீங்க லவ் பண்ண சொல்ற ஆளு லவ் பண்ணுன்னு சொன்னா பரவாயில்ல, நல்லா சௌரியமா வசதியா நான் பார்த்தா
டெய்லியும் டெய்லியும் சொல்லுவாங்க. அவங்க சொல்றது இதுதான், நல்ல பையனா பாருங்க, நல்லா ரிச்சா இருக்கணும், டீசென்ட்டா இருக்கணும்.
அப்பா பிச்சைக்கார மாதிரி உட்கார்ந்திருக்கான் பாருங்க மேடம்ன்ற மாதிரி உட்கார்ந்திருக்கேன்.
லவ்வும் பண்ணுங்க, உங்களுடைய லைஃபுக்கு ஏத்தாலையும் பாத்துக்கங்க.
புரியல இது
அவருக்கே புரியல, சாருக்கே புரியல.
உங்க சாதாரணமா இல்ல ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல இருக்கணும் Okay you do.
இப்ப நான் doctor. Mom mom I am doctor. இல்ல ஒரு டாக்டர் பையன் நான் எதிர்பார்க்கல, போலீஸ் ஆபீசர் எதிர்பார்க்கல. நார்மலா ஒரு பையன் இருந்தா என்ன நல்லபடியா பாத்துக்கிட்டா I will accept. Correct தானே சார்?
அவ்வளவுதானே.
அவ்வளவுதான்.
உங்களை அவர் லவ் லவ் பண்ணார்ல, அவர் வசதியானவரா உங்க கணவர்?
இல்ல, நார்மல்.
எதுக்கு ஒத்துக்கிட்டீங்க? அப்படி அவர் ஒன்றும் பெரிய வசதி இல்லையே. கார் வச்சிருந்தாரா?
இல்ல.
வீடு வச்சிருந்தாரா?
இல்ல.
அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
அவங்கள அதான் லவ்.
அப்புறம் ஏன் நீங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? அப்புறம் என்ன, அதே தான் லவ். இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் இருக்கணும் அந்த பையன், இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கணும், இவ்வளவு ரிச்சா இருக்கணும்.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
என் பொண்ணுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை வேணும்னு உங்க சொந்தக்காரன்ட்ட சொல்லி வைப்பீங்கல்ல, அது நீங்க உங்க பொண்ணுகிட்டே சொல்றீங்க.
அத லவ் பண்ணுங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம். நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பையனை அந்த பொண்ணு காதலிச்சு கல்யாணம் பண்ணணும்.
மாசத்துக்கு எவ்வளவு சம்பாதிக்கிற?
ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறேனே.
காதலிச்சிருந்தா நல்லா இருக்குமேன்னு தோணுது. ஆனா பொண்ணு ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து செகண்ட் இயர் போனா, தேர்ட் இயர் போயிட்டா, ஃபோர்த் இயரும் போயிட்டா, ஏதாவது இருக்காடி அப்படின்னு கேட்டா எதுவுமே இல்லைன்றா சார் இன்னமும்.
இல்ல இல்ல இன்னொன்னு எங்களுக்கு அதை பத்தி
இப்பெல்லாம் நான் கேட்டதே இல்ல. இத்தனை வருஷமா நீ ஏன் நடத்துறோம் போறோம் வாரோம், இந்த மாதிரி எனக்கு இது மாதிரி குழப்பமா இருக்கு. neeya naana என்ன நடந்துகிட்டு இருக்கு?
எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாவே பார்த்து பழகிச்சு. அந்த மாதிரி எண்ணத்துல பார்க்க தோணல யாரையும்.
நாங்க லவ் மேரேஜ் தான். அட்லீஸ்ட் நம்ம பொண்ணாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோ. பையன் இருக்கான், அவனாவது ஏதாவது இருக்காடானா ஆபீஸ் ஒர்க்குக்கே போயாச்சு, இன்னமும் அவன் ஒரு பொண்ணுகிட்ட கூட பேசுறது இல்ல சார்.
வாடையே ஆகாதுங்க.
என்ன சார் ரொம்ப வருத்தமா இருக்கு சார் எனக்கு.
புள்ள சாப்பிட மாட்டேங்கிற மாதிரி சொல்றாங்க.
நல்ல பையனே நல்லா பேச மாட்டான்.
ஒரே வீட்டுல பையனோ பொண்ணோ காதலிச்சா அதை பத்தி பேசலாம்.
ஆமா சார், ஜாலியா இருப்பான். அவனே மாறிடுவான் பாருங்க. மூடியா இருக்கவன் வந்து கொஞ்சம் ஜாலியா பேச ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவனுக்குள்ள காதல் இருக்குது இல்ல.
அவன் சந்தோஷமா ஆயிடுவானே. அந்த சந்தோஷத்துக்கே வர மாட்டான் சார் என் பையனும்.
வீடு படிச்சிருக்கீங்க, வேலைக்கு போறீங்க, நல்ல பிள்ளைங்களா இருக்கீங்க, எல்லாம் ஓகே தான்.
பொண்ணும் அப்படிதான் சார் இருக்கு. ஆ, okay sir.
ஆனா வீடு அப்படியே சத்தம் இல்லாம அப்படியே
அமைதியா இருக்கு சார், அமைதியா
வேடிக்கை
இருக்கு.
வீட்லயே பாக்குறோம்ல, இவங்க தான் சண்டை போடுறாங்க, எப்படி லவ் பண்ண தோணும்?
காதல்னா ஊடல் இருக்க தான் சார் செய்யும்.
அதெல்லாம் இல்லாம எப்படி இருக்கும்?
இல்ல இல்ல, நீங்க போடுற சண்டை வேற லெவல்ல இருக்கு. முத பயமே வீட்ல இருந்து தான் பயமே வருது முதல்ல.
வீ- வீட்ல இருந்தா பயமே வருது. என்ன பயம்?
ஆமா, இப்படி அடிச்சுக்கிறத பார்த்துதான். இப்ப நம்ம ஒண்ணு- ஒருத்தவங்களை கூட்டு வந்தா அவங்க என்ன நினைப்பாங்க நம்மள பத்தி?
இன்னைக்கு சினிமாடா டேய்.
ஐயோ, இந்த குடும்பம் என்ன இப்படி அடிச்சுக்குது, அதுவே எம்பாரசிங்கா இருக்கு சார் கூட்டு வர.
ஓ, ஓ, ஓ,
சார் அடிச்சுக்கிறோம், ஆனா அப்படியே அடிச்சுட்டேவா இருக்கிறோம். கொஞ்ச நேரத்துல எப்படி இருக்கும்? பத்து நிமிஷம் அதை மறந்துட்டு பேசின்னு தானே சார் இருக்கும்.
மனசுல இருந்தெல்லாம் அண்ணன் கொட்டிட்டோம், சண்டையே போடக்கூடாது.
அது ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கும். அவங்க ஒரு நாளைக்கு வ- கூட்டு வரும்போது நல்லா பழகிடுறாங்க, ஜாலியான குடும்பம், செம்ம ஜாலியான குடும்பம் தான். ஆனா சண்டைன்னு வந்துட்டா ரொம்ப ஒஸ்டா இருப்பாங்க.
நல்ல குடும்பம் அப்படிதான் எடுத்துக்கணும்.
பொண்ணு காதலிக்காம இருப்பதற்கான தடையாக இருப்பது உங்களுடைய சண்டை அல்லது உங்களுடைய போக்கு தானே?
இந்த அளவுக்கு பிள்ளைங்களை பாதிச்சிருக்கோம்னு நாங்க நினைக்கல சார்.
அதாலே நானும் எங்க அண்ணனும் அமைதியாவே இருக்கும், பேசுறதே இல்ல வீட்ல.
ஓஹோ.
ஏதாவது பேசினா ஏதாவது சண்டை வந்துட போகுது.
அடிச்சுக்கிறீங்க, சேர்ந்துக்கிறீங்க, போய்க்கிறீங்க. ஆனா உங்களுடைய செயல்பாடுகள் அந்த வீட்டுல இருக்க உங்க ரெண்டு பிள்ளையும் அமைதியாக்கிருச்சு. வெளியால உள்ள கொண்டாந்தா அன்கம்ஃபர்டபுள் ஆயிடுமோங்கிற அளவுக்கான நெருக்கடியை உண்டாக்கிருச்சு. அதை நீங்க கவனிக்கல போல் இருக்கு.
தெரியாது, எனக்கு தெரியும்.
இந்த காதலர்கள் தான். ஆனா இப்ப ரெண்டு பிள்ளைகளுக்கு அம்மா அப்பா. But in you are interested தான் ஒரு காதல் திருமணம் செய்யற
விருப்பம்லாம் இருக்கு, அதெல்லாம் என்ன இருக்கு, பண்ணலாம். இல்ல இவங்களே பண்ணு பண்ணுன்னும் போது நம்ம ஏன் பண்ணாம இருக்கணும்?
No problem. Sorry father disappoint. It's all right, thank you.
கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு சார்.
ஆளு ஜம்முன்னு இருக்கீங்க, ஸ்டைலிஷா இருக்கீங்க.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இதே சொல்லிட்டு அவன் கமிட்டடா இருப்பான் அப்படின்ட்டு போயிடுறாங்க சார்.
இப்ப.